இந்த அரசாங்கத்துக்கு கவலையே கிடையாது. ஆக வீட்டு வரி உயர்வு, கடவரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, குப்பை வரி, மின் கட்டணம் எல்லாம் உயர்ந்து போனா கூட கடன் வாங்கிட்டு இருக்காங்க. எதுக்கு கடன் வாங்குறேனே தெரியல. அண்ணா ராஜா அண்ணாகிட்ட பேசுறேன், என்னன்னா இவ்வளவு கடன் வாங்கிட்டு அவரும் சொன்னாரு, எதுக்கு கடன் வாங்குறானே தெரியல. ஒரு பக்கம் வருவாய் அதிகரிச்சிட்டுது. 2020-21 அந்த ஆண்டில் இருக்கிற வருவாய் அண்ணா திமுக ஆட்சியில், 2024-25 திமுக ஆட்சியில் வருகின்ற வருவாய் ஒப்பிட்டு பார்த்தா 1,36,000 கோடி ஆண்டுக்கு வருமானம் உயர்ந்திருக்குது. அப்ப எது கடன் வாங்குறீங்க? 4,38,000 கோடி இந்த 4 வருஷத்துல கடன் வாங்கிட்டாங்க. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு 5 ஆண்டு முடிகின்ற பொழுது 5,38,000 கோடி கடனை வாங்கிட்டு போயிருக்காங்க. கடன் சுமையில தமிழ்நாட்டை விட்டுட்டு போயிருக்கிறீங்க. ஆக ஒரு பக்கம் வருவாய் அதிகம், ஒரு பக்கம் கடன் வாங்குறீங்க, திட்டம் எதுவுமே வரலையே. அண்ணா திமுக ஆட்சியில் நிறைய பாலங்கள் கொடுத்தோம், தடுப்பணை கொடுத்தோம், நிறைய கல்லூரி கட்டி கொடுத்தோம், எதுவுமே வரலையே. இப்படி எதுவுமே வராத இவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் அண்ணா திமுக அரசு வந்த பிறகு பதில் சொல்லி ஆக வேண்டும் இந்த அரசாங்கம். ஏன்னா எல்லாமே ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் திமுக தாரக மந்திரம். இதை தவிர்த்து எதுவுமே கிடையாது. இங்கு மாநகராட்சி ஆரம்பிச்சு, மாநகராட்சியில் ஊழல் ஆரம்பிச்சு கடைக்கோட்டில் கிட்ட பஞ்சாயத்து வரைக்கும் கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிக்காத நாளே இல்லை. தினந்தோறும் கடை விரிச்சு போட்டு வியாபாரம் பண்ற மாதிரி அவர்கள் இந்த கொள்ளையடிப்பதிலே முதல் மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு.